ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகளின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 13வது வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுவான் என்று சொல்லி நம்ம இங்கே வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாவத்தை நாம் மறைத்தோம் என்றால் நாம் வாழ்வடைய முடியாது. நீடித்த நாட்கள் நாம் இந்த பூமியிலையும் வாழ முடியாது, நாம் பரலோகத்துக்கும் செல்ல முடியாது. ஆனால் நாம் செய்த பாவங்களை நாம் தேவனிடத்தில் அறிக்கையிட்டு அந்த பாவத்தை நாம் விட்டுவிட வேண்டும். அதோடு நாம் மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவரே, இந்த பாவத்துக்காக நான் மனம் திரும்பி உம்மிடத்தில் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டு அதன் பிறகு அந்த பாவத்தை விட்டுவிட வேண்டும். பாவத்தை விட்டுவிட வேண்டும். இன்றைக்கு அநேகர் அந்த பாவத்தை விடுவதே கிடையாது. திரும்ப அதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் அந்த பாவத்தை திரும்ப போய் செய்வதற்கான எல்லா காரியங்களும் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பாவத்தை விட்டுவிடும்போது தேவன் நம்மேல் அவர் இரக்கமுள்ளவராக அவர் இருப்பார். நமக்கு நீடித்த ஆயுசு நாட்களை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். நம் பாவத்தை மன்னிக்கிறவராக அவர் இருக்கிறார். அப்படியாகத்தான் பரிசேயர்கள் ஒரு விபச்சாரத்தில் ஒரு பெண்ணை கையும் களவுமாக பிடித்து கொண்டு வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்து ஒப்பு கொடுத்தார்கள். இவர் என்ன செய்வார் என்று சொல்லி பார்க்கலாம் என்று சொல்லி அவரிடத்துல கொண்டு வந்து, நாங்கள் இவளை கையும் களவுமாக நாங்கள் இவளை பிடித்து கொண்டு வந்திருக்கிறோம். இவர் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிற அந்த இடத்துல இவளை நாங்கள் கையும் களவுமாக பிடித்து கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னார்கள். அதனால் அவங்க சொன்னாங்க, மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி இவள் மேலே கல்லெறிந்து நாங்கள் கொல்ல வேண்டும், நீர் என்ன சொல்லுகிறீர் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இடத்துல கேட்டார்கள். அதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் தெரியுமா? அவர் தரையிலே குனிந்து அவர் எழுதினார், உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லை எரியட்டும் என்று சொல்லி. அப்போ எல்லாரும் கல்லை தூக்கிக்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் தன் உள்ளத்திலே குத்தப்பட்டு அந்த கல்லை கீழே போட்டுட்டு எல்லாம் போயிட்டாங்க. அப்போ சிறிது நேரம் கழித்து அதை எழுதிட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிமிர்ந்து பார்த்தாரு. பார்த்தா அந்த ஸ்திரீ மாத்திரம்தான் அந்த இடத்துல இருந்தாள். அவளை குற்றப்படுத்தினவர்கள் அந்த இடத்துல இல்லை, எல்லாரும் கல்லை கீழே போட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த ஸ்திரீயை பார்த்து சொன்னார், உன்னை குற்றப்படுத்தினவர்கள் எங்கே என்று சொல்லி கேட்கும்போது அவங்க எல்லாரும் போய்விட்டார். அப்போ சொன்னார், நீ போ, இனி நீ பாவம் செய்யாத என்று சொல்லி அவளுடைய எல்லா பாவத்தையும் மன்னித்து அவளை அனுப்பிவிட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நினைத்திருந்தால் அவர் பாவம் செய்யாத ஒரு மனிதர். கல்லை எறிந்து அந்த ஸ்திரீயை கொல்வதற்கான எல்லா தகுதிகளும் அவரிடத்தில் இருந்தது. ஆனால் அவரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் அந்த பாவத்தில் இருந்து அவளை மன்னித்து ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தார். போ, இனி நீ பாவம் செய்யாதே. அப்படியாகத்தான் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் தேவனிடத்தில் அறிக்கையிட்டு நாம் விட்டு விடுவோம் என்றால் நிச்சயம் கர்த்தர் நம்ம மேல் அவர் பிரியமாய் இருப்பார், நம்மளை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.